எனக்கு சுகர் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, காலில் புண்ணு இருந்துச்சு. அதனால் முடியாமல் வரும்போது முடியாமல் வந்தேன். இப்போ வந்து காலில் புண்ணு ஆறிடுச்சு, சுகர் ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சு. இப்போ கால் கை முடியாமல் வலியாக இருந்தது, இப்போ அதெல்லாம் நல்லாயிடுச்சு.
அம்மாவுக்கு வந்து சுகர் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு இருந்துச்சு. இப்போ வந்து இரநூறுக்கு கீழே குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இன்னும் மெடிசன் எடுத்துகிட்டா படிப்படியாக குறைஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. மெடிசன் எடுத்துகிட்ருக்கோம். ரத்னா கிளினிக்கில் மேடம் சொல்லி தான் வந்தோம். இப்போ பரவாயில்ல, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. சரி, இதே மெடிசன் ஃபாலோ பண்ணால் க்யூர் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்.
அந்த புண்ணு காலில் விரல்ல புண்ணு இருந்தது.
காலில் புண்ணு வந்து ஒரு மூணு நாள்லேயே ஆற ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து அப்புறம் ஒரு நாலு அஞ்சு நாள்லேயே நல்லா க்யூர் ஆயிருச்சு. புண்ணு சீக்கிரம் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை பண்ணலை. நான் பயந்துட்டு தான் வந்தேன் காலில் புண்ணு இருக்கும்போது. சரி, பெருசாக ஏதாவது தொந்தரவு பண்ணிருமோன்னு. பரவாயில்ல, நல்லாயிடுச்சுங்க சீக்கிரம்.
அந்த புண்ணை காட்டுங்க. முன்னாடி என்னென்ன தொந்தரவுகள்லாம் இருந்தது அம்மாவுக்கு?
அம்மாவுக்கு வந்து ரொம்ப இளைச்சிட்டாங்க, ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க, நடக்கிறக்கே சத்து இல்லை. எங்களுக்கே ரொம்ப கவலையாக போச்சு, இப்படி இருக்காங்களேன்ட்டு. அப்புறம் சரி, இதுக்கு வந்து இங்கிலீஷ் மெடிசனுக்கு போனோன்னா அம்மானால அந்த மருந்துகள்லாம் ஏற்றுக்கிறதுக்கு கூட உடம்புல தெம்பில்லை. சரி, இங்கே மேடம் கிட்டவே பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். இதுக்கு முன்னாடி அப்பாவுக்கு பார்த்தோம், க்யூர் ஆயிடுச்சு. எனக்கு பார்த்தோம், க்யூர் ஆயிடுச்சு. அதை வச்சு தான் சரி அம்மாவுக்கும் இங்கேயே பார்த்துக்கலான்ட்டு வந்தோம். இப்போ பார்த்த வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது,
அந்த புண்ணு ஆறுனது எப்படி இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.